பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
மீன்வள பொருளாதாரம் சித்திரம்.
வா செல்வி, வா வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அட, சொன்ன நேரத்துக்கு சரியா கிளம்பிட்டியே.
ஆமா, மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு கூட்டிட்டு போறதா நீ எப்ப சொன்னியோ அப்ப இருந்து இந்த நாள் என்னைக்கு வரும்னு காத்துக்கிட்டு இல்ல இருந்தேன்.
இம்புட்டு ஆர்வமா இருக்கிறதால தான் உன்னை கூட்டிக்கிட்டு போகலாம்னு எனக்கு தோணுச்சு.
ஆமா, இந்த கூட்டத்தை பத்தி உனக்கு யார் சொன்னாங்க?
எங்க வீட்டு பக்கத்துல ரமேஷ் அண்ணன் இருக்காருல்ல, அவரு மீன்வள கூட்டுறவு சங்கத்துல இருக்கிறாரு. அந்த சங்கத்துல சேர்ந்த பிறகு அவரோட வாழ்க்கையே நல்லபடியா மாறிப்போச்சு. எனக்கும் முன்னேற வழி இருந்தா சொல்லுங்க அண்ணேன்னு சொல்லியிருந்தேன். மொத இந்த கூட்டத்துல போய் கலந்துக்கன்னு அவரு தான் சொன்னாரு. சரி சரி வாப்புள்ள, 5 நிமிஷத்துல ஒரு பஸ் இருக்கு, அதுல நாம ஏறினோன்னா சீக்கிரமே கூட்டத்துக்கு போயிடலாம். முத்து, இன்னொரு செய்தி கேளு. ரமேஷ் அண்ணனோட பண்ணக்குட்டைய நானும் எங்க மச்சானும் போய் பார்த்தோம். ரொம்ப பிரமாதமா மீன்களை வளர்த்துக்கிட்டு வாராரு. மீன் வளர்ப்பு பத்தின பல தகவல்களையும் எங்களுக்கு எடுத்து சொன்னாரு. குறிப்பா பல்வேறு ஆராய்ச்சிகளின் முடிவா உவர்நீர் மீன்களை வளர்க்கக்கூடிய தொழில்நுட்பங்களை கண்டறிஞ்சு செயல்படுத்திக்கிட்டு வராங்களாம். அதோட மீன்பிடி தொழிலை மேற்கொண்டுள்ளவங்களுக்கு தேவையான பல வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு வராங்களாம்.
செல்வி, என்னோட ஆர்வத்தை நீ அதிகரிச்சுக்கிட்டே இருக்க.
அப்ப சரி, அதோ நாம ஏற வேண்டிய பஸ் வந்துருச்சு. வா, வேகமா போய் பஸ்ல ஏறுவோம்.
ஆஹா, வந்துட்டோமா? மீன் வளம் பத்தின விவரங்களை இங்கதான் தெரிஞ்சுக்க போறோமா?
ஆமா முத்து, நாம வந்திருக்கிறது சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு. மக்கள் எல்லாரும் வந்துகிட்டே இருக்காங்க பாரு. நாம போய் அங்க இருக்கிற நாற்காலியில உட்காந்துக்குவோம்.
ஏன் செல்வி, மேடையில 4-5 பேர் இருக்காங்களே, எல்லாருமா தகவல் எடுத்து சொல்ல போறாங்க?
ஆமா முத்து.
அப்படின்னா யார் யார் என்னென்ன தகவலை சொல்ல போறாங்கன்னு தெரிஞ்சு வச்சிருக்கியா?
தெரியும் முத்து. இப்ப விவரங்களை எடுத்து சொல்ல போறவங்க நிறுவனத்தின் முதன்மை விஞ்ஞானி முனைவர் எம். ஜெயந்தி அவங்க. கடல்வாழ் உயிரினங்கள், கடல் வளம் இதெல்லாம் எவ்வளவு முக்கியம், குறிப்பா மீன்வள பொருளாதாரம் பத்தின தகவல்களை இவங்க விரிவா எடுத்து சொல்ல போறாங்க. வா கேட்டுப்போம்.
நமது நாடு 7517 கிலோமீட்டர் கடற்கரையை கொண்ட நாடு. மீன் வளத்தை எடுத்துக்கொண்டால் நமது மக்கள் தொகையில் 39% கடலோரங்களில் வசிப்பவர்களாக உள்ளோம். சதுப்பு நிலக்காடுகள், பவளப்பாறைகள், தடாகங்கள், கழிமுகங்கள், உவர்நீர்கள் இவை அனைத்துமே நம்மளுடைய கடலோர வளங்களின் இன்றியமையாத ஒரு கூறுகளாக உள்ளன. நமது நாட்டில் மட்டும் 3.5 மில்லியன் ஹெக்டேர் அளவு உவர்நீர் ஆதாரங்கள் உள்ளன. இவை நேரடியாகவோ மறைமுகமாகவோ பல வளங்களுக்கு ஆதாரமாக உள்ளது. மிக முக்கியமாக சதுப்பு நில காடுகள் என சொல்லலாம். இந்தியாவில் 4995 ஹெக்டேர் அளவு சதுப்பு நில காடுகள் உள்ளன. இவை அனைத்தும் சைக்ளோனோ இல்லை ஒரு சுனாமியோ இல்லை வேற ஏதாவது அதிக அளவினால மழையோ வரும்போது அந்த கடலோர மக்களை ஒரு பாதுகாக்கும் மிகப்பெரிய பாதுகாவலனாக ஒரு அரணாக இருக்கின்றது. சதுப்பு நில காடுகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சீ கிராஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது கடல் புல்வெளிகள். இதுவுமே கூட டிராபிக்கல் கண்ட்ரீஸில், அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து வெப்பமண்டல கடலோர சூழல்கள் இருக்கோ அங்கங்கே எல்லாம் வந்து நீரில் மூழ்கிய கடல் புட்கள் வந்து பெருமையான அளவில் இருக்குது. அவை கடலை வளப்படுத்துவது மட்டுமில்லை, நிறைய மீன் மற்றும் மட்டி இனங்களுக்கு தங்குமிடம் மற்றும் உணவை வந்து அது கொடுக்குது. இவை அதிக உற்பத்தி திறன் கொண்டவையாகவும் இருக்கின்றன. கார்பனை உறிஞ்சி சேமித்து வைப்பதன் மூலம் வெப்பநிலை மாற்றங்களுக்கான எதிர்விளைவுகளை தணிப்பதில் சதுப்பு நில காடுகளாக இருந்தாலும் சரி, சீகிராசஸ் இருந்தாலும் சரி, நம்ம பவளப்பாறைகளாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய பங்காற்றுகிறது. அடுத்த முக்கியமான ஒரு ரிசோர்ஸ்னு பார்த்தோம்னா வந்து நம்மளோட கடற்கரைகள், மணற்கடற்கரைகள் பல கோடி மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக இருக்குது. காலநிலை மாற்றத்தை வந்து நம்மால் இப்போதைக்கு தடுத்து நிறுத்த முடியாட்டி கூட அதனோட விளைவுகளை தணிக்கிறதுக்கு என்னென்ன வளங்கள் நமக்கு உபயோகமாகுதுன்னு பார்த்து அந்த வளங்களை நம்ம அட்லீஸ்ட்டு நல்ல விதத்தில் வளங்களை பெருக்கிறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம். இல்லாட்டி குறைந்தபட்சமாக நம்ம அந்த வளத்தை வந்து அழிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறதையாவது செய்யலாம். இந்தியாவில் இருக்கிற 2 lakh hectare அப்படின்னு இறால் பண்ணைகள் எடுத்துட்டோம்னா முக்கால்வாசியான பண்ணைகள் வனாமையை பேஸ் பண்ணி தான் கல்ச்சர் நடக்குது. இது வந்து நம்ம நாட்டோலேருந்து வர்ற தாய் இறால் கிடையாது. இப்போ நம்ம நாட்டு தாய் இறால்னா அதாவது கருப்பு இறால், அப்புறம் பினியஸ் இண்டிகஸ்ன்னு சொல்கிறோம், இந்த மாதிரியான இறால் இருக்குது. அப்புறம் வந்து கிராப் இருக்குது, பல வகையான மீன்கள் இருக்கிறது. இவை எல்லாத்தையும் இனப்பெருக்கம் பண்ண வேணும்னா நம்ம நாட்டோட கடலோர வளங்கள் நன்றாக இருந்தால் மட்டுமே நம்மால் ஒரு குவாலிட்டியான தாய் இறால்களையோ இல்லை தாய் மீன்களையோ உற்பத்தி செய்கிறதையோ வந்து நம்மால் வச்சுக்க முடியும். இந்த விலை மதிப்பற்ற வளங்கள் வரும் தலைமுறைகளுக்கு பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டியது நமது ஒவ்வொருவரின் கடமை.
சதுப்பு நில காடுகள், கடல் புற்கள், மணற் கடற்கரைகள் இவற்றோட முக்கியத்துவம், இவற்றால என்னென்ன பயன்கள் இருக்கு, அதோட இந்த இயற்கை வளங்களை நாம பாதுகாக்கிறதோட அவசியத்தையும் தெளிவா புரிய வச்சுட்டாங்க.
நம்ம கடலோர வளங்கள் நல்லா இருந்தா தான் தாய் இறால்களையோ தாய் மீன்களையோ உற்பத்தி செய்ய முடியும்னு சொன்னது கடல் வளத்தை பேணி பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை புரிய வைக்குது.
வானம் மழையை பொழிந்தால்தானே வாழ்க்கை சுகமாகும். மண்ணில் ஈரம் இருந்தால்தானே மனசும் இதமாகும்.
பூமி வளமாயிருந்தால் தானே பயிர்கள் தலை காட்டும். பொறுப்பாய் நாமும் உழைத்தால் தானே புன்னகை முகம் காட்டும்.
நீர்வளம் நிலவளம் காப்பதனாலே நிம்மதி கிடைக்கிறது. குறைந்த செலவில் நிறைந்த மகசூல் வாய்ப்பும் இருக்கிறது. உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே.
முத்து, மீன் அப்புறம் இறால் இதெல்லாம் எம்புட்டு உற்பத்தி ஆகுது, எப்படி விற்பனை செய்து எம்புட்டு லாபம் எடுக்கறாங்க, இதையெல்லாம் பத்தி நாம தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா, எப்பவும் எல்லா இடங்கள்லயும் மீன், இறால் இதெல்லாம் கிடைக்குதே. அது மட்டும் இல்லாம கடல் வளமும் நம்ம நாட்டுல நல்லா இருக்கிறதால மீன் உற்பத்தி அதிகமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிறுவனத்தின் முதன்மை விஞ்ஞானி முனைவர் CV சாய்ராம் அவங்க இத பத்தி என்ன சொல்றாங்கன்னு கேட்டுப்போம்.
உலகின் கடல்சாரா நீர் வளங்களின் மீன் உற்பத்தி சுமார் 185 மில்லியன் டன்களாகும். இதில் ஆசிய நாடுகளான சீனா, இந்தியா, இந்தோனேஷியா, வியட்நாம் ஆகிய நாடுகள் சுமார் 91% பங்கு வகிக்கின்றன. உலகின் பண்ணை இறால் உற்பத்தியை பொறுத்தமட்டில் ஆண்டிற்கு 5.6 மில்லியன் டன்களாகும். இதில் ஈக்குவாடர், இந்தியா, சீனா, வியட்நாம் மற்றும் இந்தோனேஷியா ஆகிய நாடுகள் சுமார் 74 பங்கு வகிக்கின்றன. 2023-24 விவரப்படி மொத்த மீன் உற்பத்தியில் பாரதம் மூன்றாம் இடத்திலும், கடல்சாரா மீன்வள உற்பத்தியில் உலக அளவில் பாரதம் இரண்டாம் இடத்திலும் உள்ளது. இந்தியாவில் உற்பத்தியாகும் இறால் இனங்களில் சுமார் 92.7% வனாமி என்ற இனமும், சுமார் 5.3% மோனோடான் என்ற இனமும் ஆகும்.
உவர்நீர் மீன் வளம் உள்ள இடங்களில் இறால் பண்ணைகள் அதிகம் வளர்ந்து வருகின்றன. குறுகிய காலத்தில், அதாவது சுமார் 130 நாட்களில் லட்சக்கணக்கில் லாபம் ஈட்டித்தரவல்ல பண்ணையமாக இறால் வளர்ப்பு உள்ளது. சுகாதாரமான இறால் வளர்ப்பு குட்டைகள் அல்லது குளங்கள், நல்ல விதைத் தேர்வு, தேவையான அளவு விதைத்தல், சீரான உணவு முறை, சீரான நேர்த்தியான பண்ணை நிர்வாகம், தேவையான நோய் பாதுகாப்பு முறைகளை கையாளுதல் போன்றவற்றை இறால் பண்ணையில் அதிக உற்பத்திக்கு இன்றி அமையாததாகும். இவ்வாறு நல்ல நிர்வாகம் செய்யும் இறால் பண்ணைகளிலிருந்து ஒரு ஹெக்டருக்கு சுமார் 6 முதல் 8 டன் வரை மிகவும் எளிதாக மகசூல் கிடைக்கும். மாறும் செலவுகளில் இறால் தீனிக்கு சுமார் 14.7 லட்சங்களும், இறால் குஞ்சுகளுக்கு அதாவது வித்துக்களுக்கு சுமார் 1.7 லட்சங்களும் ஒரு ஹெக்டருக்கு செலவாகும். மருந்து பொருட்களுக்கு சுமார் 1 லட்சமும் செலவாகின்றது. லேபர் காஸ்ட் என்று சொல்லப்படும் பணியாட்களின் கூலி செலவு சுமார் 84,000 வரை ஒரு ஹெக்டருக்கு உண்டாகும். இவ்வளவு செலவு செய்து சுமார் 6.08 டன் என்ற உற்பத்தியை ஒரு ஹெக்டருக்கு பெற்றால் மொத்த வருமானம் சுமார் 24.91 லட்சம் டன் ஒரு ஹெக்டரிலிருந்து கிடைக்கும். செலவு போக நிகர லாபம் ஒரு ஹெக்டருக்கு சுமார் 3.2 லட்சம் என்ற அளவில் 130 நாட்களுக்குள் கிடைக்கும். இந்த பொருளாதார கணக்கில் நாம் செலவு செய்யும் ஒரு ஒரு ரூபாய்க்கும் 15 காசுகள் கூடுதலாக நமக்கு நிகர லாபம் கிட்டும். உவர் நீர்நிலைகளில் இறால் அல்லாத மீன் வளர்ப்பும் செய்ய நல்ல வாய்ப்புள்ளது. கொடுவா, பால்கெண்டை, பாட்டா போன்ற மீன் வகைகளும் நண்டு வளர்ப்பும் செய்து லாபகரமான பண்ணையம் செய்ய நிறைய வாய்ப்புள்ளது. ஒரு பருவ காலத்தில் 4 x 4 x 3 metre cube கூண்டு முறையை வளர்ப்பில் கொடுவா மீன் வளர்ப்பு செய்தால் சுமார் 5.35 லட்சம் அதற்கான பொருட்செலவு தேவைப்படுகிறது. நன்றாக பராமரிக்கப்பட்டால் ஒரு கூண்டிற்கு சுமார் 1570 கிலோ கொடுவா மீன்கள் கிடைக்கும். ஒரு ரூபாய் முதலீடு செய்தால் 1.17 என்பது வரவாக இருக்கும். சுயமாக செய்வதற்கு பதில் கூட்டாக இந்த பண்ணைய முறை செய்தால் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புண்டு. உவர்நீர் வளர்ப்பு மீனவர்கள் மற்றும் விவசாயிகளுக்கான மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகள் பல திட்டங்களை வைத்துள்ளன. உதாரணமாக பிரதான் மந்திரி PMMKSSY என்ற திட்டத்தின் மூலம் நாட்டின் அனைத்து மாநில யூனியன் பிரதேசங்களில் உள்ள மீன் மற்றும் இறால் வளர்ப்பு விவசாயிகள் பலன் பெறலாம். மீன்வளத்துறை மற்றும் மத்திய மீன் வளர்ச்சி வாரியம், நேஷனல் ஃபிஷரிஸ் டெவலப்மெண்ட் போர்டு ஆகியவை இத்திட்டத்திற்காக செயல்படுத்த பல நல்ல வழிமுறைகளை ஏற்படுத்தியுள்ளது.
அடேங்கப்பா, இம்புட்டு அளவு மீன்களை உற்பத்தி செய்றோமா? கடல் அப்புறம் கடல் சாரா மீன் இறால் உற்பத்தியில இந்தியா முன்னிலையில இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
முத்து, இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிச்சியா?
என்னது செல்வி?
குறுகிய காலத்துல லாபம் கொடுக்கறது இந்த உவர்நீர் இறால் வளர்ப்புன்னு சொன்னாங்களே.
அதை நான் நல்லாவே கவனிச்சேனே.
அது மட்டுமா, அதே போல இந்த உவர் நீர்ல மற்ற மீன்களையும் வளர்க்கலாம்னு சொன்னாங்களே.
ரொம்ப முக்கியமா உவர்நீர் மீன் வளர்ப்போருக்கான மத்திய அரசோட நலத்திட்டங்களையும் நான் நல்லா கவனிச்சுக்கிட்டேன்.
நானும் தான் செல்வி.
கடல் மீது செய்கின்ற விவசாயமே, நாங்கள் கரையேறி வரும்போது விளைவாகுமே. படகோடும் பாதை எம் நிகழ்காலமே, அந்த பாதையின் முடிவெங்கள் எதிர்காலமே. கடல் மீது செய்கின்ற விவசாயமே, நாங்கள் கரையேறி வரும்போது விளைவாகுமே. ஏலோ ஏலேலோ ஏலோ ஏலேலோ.
செல்வி, அடுத்ததா வாராங்களே, இவங்க எதை பத்தின தகவல்களை சொல்ல போறாங்க?
கடலோர மக்கள் வாழ்வாதாரம் முன்னேற என்னென்ன திட்டங்கள், வாய்ப்புகள் இருக்கு, அதை எப்படி செயல்படுத்துறாங்கன்னு தெளிவா எடுத்து சொல்ல போறாங்க சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மை விஞ்ஞானி முனைவர் பி. மகாலட்சுமி அவங்க.
கடலோர மக்களின்னு சொல்லும்போது நாங்கள் வந்து பழங்குடியின மக்களுக்கும் கடலோர ஆதி திராவிட மக்களுக்கும் வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். மத்திய அரசாங்கத்தோட திட்டங்கள் இருக்குது. பழங்குடியின நலத்திட்டங்கள் ஒன்று, இன்னொன்று வந்து ஆதி திராவிட மேம்பாட்டு திட்டங்கள். இது வந்து என்ன சொல்லுவோம்னா ட்ரைபிள் சப்ளான் சொல்லுவோம், எஸ்சி சப்ளான் சொல்லுவோம். இந்த ரெண்டு சப்ளானுக்கு கீழே நம்ம இந்த திட்டத்திற்கு கீழே எங்களுக்கு வந்து என்ன வாய்ப்புகள் இருக்குது, அந்த வாய்ப்புகளை வந்து எங்கள் விவசாய மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு ஒரு முறையில் கேட்கலாம். இன்னொரு முறை எப்படி பண்ணுவோம்னா, நம்ம நிலையத்தின் மூலமாக பல இடங்களுக்கு வந்து விவசாய கூட்டங்கள் நடத்துவோம், விழிப்புணர்வு முகாம்கள் நடத்துகிறோம். இந்த திட்டத்தை பற்றி இது இல்லாத திட்டங்களும் என்னென்னலாம் இருக்குதோ எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அவங்களுக்கு. இப்போ வந்து சிபாவில் வந்து பல தொழில்நுட்பங்கள் இருக்குது. மீன் வளர்ப்பு தொழில்நுட்பம், இறால் வளர்ப்பு தொழில்நுட்பம், நண்டு வளர்ப்பு தொழில்நுட்பங்கள், இதுக்கு வந்து தேவையான தீவனங்கள் தயாரிக்கிற தொழில்நுட்பங்கள், இது மட்டும் இல்லாமல் மீன் கழிவிலிருந்து எப்படி மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள்லாம் தயாரிக்கலாம், அது சம்பந்தமான தொழில்நுட்பங்கள் இருக்குது. இது இல்லாமல் நோய்களை தடுப்பதற்கான தொழில்நுட்பங்கள், இப்படி பல தரப்பட்ட தொழில்நுட்பங்கள் இருக்குது. இப்போ வந்து ஒரு குழுக்களோவாகவோ இல்லைன்னா ஒரு ஊர்ல இருந்தோ இப்போ பழங்குடியின மக்களோ ஆதி திராவிட மக்களோ ஒரு விண்ணப்பங்கள் கொடுத்தா ஒரு குழுக்களாக அமைஞ்சு ஒவ்வொரு துறையிலேருந்து ஒவ்வொரு விவசாயிகளை தேர்ந்தெடுத்து நம்ம அவங்க கிராமங்களுக்கு போய் அவங்களோட இடவசதி எப்படி இருக்குது, அவங்களோட நீர்நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து ஆராய்ச்சி பண்ணுவோம். அந்த நீர் வந்து எந்த மீன் வளர்க்குறதுக்கு, நண்டு வளர்க்குறதுக்கு எதுக்கு உகந்ததாக இருக்குதுங்கிறத டெஸ்ட் பண்ணுவாங்க நம்ம விஞ்ஞானிகள். நீர் மட்டுமா, மண்ணையும் எடுத்துகிட்டு வந்து அதையும் வந்து நம்ம விஞ்ஞானிகள் வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த ஊர் மக்களோட இன்ட்ரெஸ்ட்டும் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ண பிறகு தான் எந்த வளர்ப்பு வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச பிறகு அவங்களுக்கு வந்து வாட்டர் கரண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற இடத்துல நம்ம வந்து வலைகள் போட்டு செஞ்சு வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்களுக்கு தேவையான கூண்டுகள் வந்து நம்ம டிசைன் பண்ணி வடிவமைச்சு அவங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அதனால் மிதவை கூண்டுகள் வேணுமா, வலைகள் சம்பந்தமான வலைகளை தடுப்பு வச்சு பண்ணுறதா, இல்லைன்னா குளங்கள்லேயே அவங்களுக்கு வந்து மீன்களோ நண்டுகளோ இறால்களோ வளர்க்கலாமா, அதெல்லாம் பார்த்து அதை நிர்ணயித்த பிறகு தான் அவங்களுக்கு எந்த மாதிரி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கலாங்கிறத நம்ம ஆராய்ச்சி நிறுவனத்து மூலமாக நம்ம விஞ்ஞானிகள் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. பயிற்சிகளும் இந்த திட்டங்கள் மூலமாகவே நாங்கள் வந்து கொடுக்குறோம். இந்த திட்டங்களில் ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, இடங்கள் அவங்க இடங்களாக இருக்கணும். இன்னொன்று அவங்க வந்து பழங்குடியினராக தான் இருக்கணும், ஆதி திராவிட மக்களாக தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து ஸ்டாக் பண்ண பிறகு ஃபீடையோ சீடை ஸ்டாக் பண்ண பிறகு நல்ல முறையில் வளர்க்குற வரைக்கும் நம்ம அவங்க கூடயே இருக்கிறோம். சந்தைப்படுத்துதலுக்கும் நாங்கள் கூடயே இருந்து விற்பனை பண்ண பைசாவை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து அதில் வந்து வர்ற லாபத்தை அவங்க வந்து அந்த பேங்க்கில் வந்து நாங்கள் போட சொல்கிறோம். இந்த மாதிரி பழங்குடியினரோ நம்ம ஆதி திராவிட கடலோர மக்களோ யாராக இருந்தாலும் நம்ம இந்த நலத்திட்டத்துக்கு கீழே பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மத்திய உவர் நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிலையத்தை அணுகலாம். உங்களோட விண்ணப்பங்களை கொடுக்கலாம்.
பழங்குடியினருக்கும் ஆதிதிராவிட மக்களுக்குமான நலத்திட்டங்கள் என்னென்ன இருக்கு, இந்த திட்டங்களை தேவையானவங்க எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு எல்லாருக்கும் புரியும்படி எடுத்து சொன்னாங்க.
நீர் அப்புறம் மண் வளத்தை ஆராய்ச்சி செஞ்சு என்ன மாதிரியான மீன்களை வளர்க்கலாம், எந்த முறையில வளர்க்கலாம் அப்படிங்கறதையும் எடுத்து சொல்லி அதுக்கான பயிற்சிகளையும் கொடுக்கறாங்க பாரு.
சந்தைப்படுத்துதல் வரைக்கும் துணையா இருக்காங்க பாரு செல்வி.
இந்த நலத்திட்டங்களை கண்டிப்பா தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கணும்.
கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது. கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஒற்றுமையில் தான் உலக சக்தி பிறக்குது. பட்ட துன்பங்கள் நம்மை விட்டு போகுது. இதனை மறந்து மனிதன் மட்டும் தனித்து வாழ்வதோ? ஊர்ந்து செல்லும், ஆஹா, ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது. கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது, இங்கே கூடி வாழுது.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது. கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஒற்றுமையில் தான் உலக சக்தி பிறக்குது. பட்ட துன்பங்கள் நம்மை விட்டு போகுது. இதனை மறந்து மனிதன் மட்டும் தனித்து வாழ்வதோ? ஊர்ந்து செல்லும், ஆஹா, ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது. கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது, இங்கே கூடி வாழுது.
முத்து, கூட்டுறவு சங்கங்கள் மீனவர்களுக்கு உதவுற வகையில பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வாராங்க. இத பத்தி விரிவா எடுத்து சொல்றாங்க பழவேற்காடு மீன்வள ஆய்வாளர் ப. பாரதிராஜா அவங்க. கவனமா கேட்டுக்க.
நம்ம மீன்வளத்துறையில் மீனவர் கூட்டுறவு சங்கங்கள் பொதுவாக ஒரு சங்கம் உருவாகணும்னா மினிமம் 25 பேர் வந்து தேவைப்படும். மீன் பிடிக்க போகணும், மீன் வந்து மீன் விற்பவர்களாக இருக்கணும், மீன் வந்து ஏலம் விடுபவர்களாக இருக்கணும், கருவாடு காய வைக்கிறவங்களா இருக்கணும். இந்த மாதிரி மீன் சார்ந்து தொழில் பண்ணுறவங்க எல்லாமே வந்து இந்த சங்கம் வந்து மெம்பர் ஆகலாம். வயது வரம்பு வந்து 18 வயசுலேருந்து 60 வயசு ஆகியிருக்கணும். ஒரு மெம்பர் வந்து ஒரு சொசைட்டியில் தான் மெம்பராக இருக்க முடியும், சைமல்டேனியஸாக ரெண்டு இதில் இருக்க முடியாது. ஒரு மெம்பராக ஆகணும்னா அவங்க வந்து சிறை தண்டனை பெற்றிருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு காரணிகள்லாம் இருக்குது. ஒரு மெம்பர் ஆகணும்னா ஒரு சங்கம் ஒரு உறுப்பினரை சேர்க்கணுன்னா படிவம் 16 வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். சரி, எதுக்கு சங்கம்? மீன்வளத்துறை மூலயமா கொடுக்குற நலத்திட்டங்கள் எல்லாமே சங்கத்தில் உறுப்பினர் ஆனால் தான் அதை வாங்க முடியுங்கிறது ஒரு அடிப்படை காரணி. இப்போ தமிழ்நாட்டு லெவலில் 1475 சங்கங்கள் இருக்குது, மீன்வள சங்கங்களை கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது. திருவள்ளூரில் மட்டும் 159 சங்கங்கள் இருக்குது. அதில் வந்து கடல் சார்ந்து வந்து 155 சங்கங்கள் இருக்குது. உள்நாட்டு மீன்வளம் சார்ந்து 24 இருக்குது. இந்தியாவில் மட்டும் 27,906 சங்கங்கள் வந்து செயல்பட்டுருக்கு. ஸோ இந்த சங்கங்கள்லாம் மெம்பர் ஆகிட்டா வந்து அதுக்கப்புறம் ஸ்கீம்ஸ் நிறைய வருது. இப்போ கடல் சார்ந்து பார்த்திங்கன்னா தேசிய சேமிப்பு நிவாரணம் NFSRன்னு சொல்லுவாங்க. அப்புறம் தமிழ்நாடு தேசிய மீனவ சேமிப்பு நிவாரணம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஸ்கீம் வந்து எதுக்குன்னா சேமிப்பை ஊக்குவிக்கிறதுக்காக வந்து நம்ம மக்களுக்கு சொல்கிறோம். இப்போ மாதம் வந்து 175 ரூபா அவங்க கட்டிட்டாங்க, 9 மாதம் கட்டுறாங்கன்னா கவர்மெண்ட் வந்து 3000 ரூபா போட்டு 4500 ரூபா அவங்க அக்கௌண்ட்டுக்கு நம்ம கொடுத்துருவோம். NFSRன்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் ஃபிஷரிஸ் இந்த மாதிரி சொல்லுவாங்க. NFSR state relief cum savings அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதை தாண்டி வந்து தடைகால நிவாரணம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஸ்பெஷல் அலோன்ஸுன்னு சொல்லுவாங்க, சிறப்பு நிவாரணம் அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு 4 ஸ்கீம் மெரைனில் வந்து ரெகுலராக கொடுக்கறதுக்கு நம்ம வந்து சங்கத்தில் உறுப்பினராக இருக்கணும். உறுப்பினராக இல்லாமல் இந்த ஸ்கீம்ஸ் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு நபர் இறந்து போகிறாங்க அப்படின்னு சொன்னால் கூட தமிழ்நாடு நலவாரியம் மூலயமா 2 லட்சமோ, சென்ட்ரல் கவர்மெண்ட் அதாவது குரூப் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் ஸ்கீம் மூலயமா ஒரு 5 லட்சமோ இறந்த மீனவர்களுக்கு நம்ம வாங்கி தரோம். அதுவுமே அவன் சங்கத்தில் உறுப்பினர் இருந்தால் தான் பண்ண முடியும். ஸோ என் சங்கத்தில் உறுப்பினராகிறது எவ்வளோ முக்கியத்துவம்னு நான் சொல்கிறத வச்சு தெரிஞ்சுக்கலாம். இதை நான் வந்து மெரைனை ஃபுல்லாகவே கடல் வளம் சார்ந்தே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதை சார்ந்து உள்நாட்டு மீன் வளமும் இருக்குது. அதில் வந்து 24 சங்கங்கள் இருக்குது. அதில் வந்து இப்போ நம்ம வந்து வியாபாரம் பண்ணுறாங்க, கல்ச்சர் பண்ணுறாங்க, மீன் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க, இல்லை ஐஸ் பாக்ஸில் விற்கிறாங்க, எதுக்கு நம்ம இறால் உற்பத்தி பண்ணுறாங்க, பண்ணைக்குட்டை வெட்டுறாங்க, இது எல்லாத்துக்குமே வந்து மானியம் இருக்குது. தமிழ்நாடு லெவலில் இப்போ உங்களுக்கு தெரியும் PMSSYன்னு சொல்லுவாங்க, பிரதான் மந்திரி மத்திய சம்படா யோஜனா. இதன் மூலயமா வந்து 20,000 கோடி ஃபண்டு கொடுத்து நம்ம மீன் வளத்தை வந்து பெருக்கிறதுக்காகவே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கு. நிறைய ஸ்கீம் வந்து மீனவர்களுக்கு பயனடையும் வகையில் இருக்குது. இன்சுலேட்டட் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க, 20 லட்சம். இப்போ வந்து கடலில் வந்து கூண்டு வச்சு மீன் வளர்க்குறதுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மீன் குட்டை வெட்டி மீன் வளர்க்குறதுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஒரு போட்டை வந்து மீனை வந்து புதுசாகவே கட்டுறதுக்கு மானியம் கொடுக்குறாங்க. போட்டோட இன்ஜின், வலை, ஐஸ் பாக்ஸு எல்லாமே கொடுக்குறதுக்கு 10 மீட்டர் OAL அப்படின்னு சொல்ல, ஓவரால் லென்த், OALனா ஓவரால் லென்த்து, இந்த மாதிரி கடல் வளத்தில் கொடுக்குறாங்க. 2 வீலர் கொடுக்குறாங்க மீனை விற்பனை பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நிறைய நலத்திட்டங்கள் வந்து மீனை உற்பத்தி பண்ணுறதுக்கும் மீனவர்களை வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நிறைய முன்னெடுப்பு எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நலத்திட்டங்கள் எல்லாமே பெறணும்னா அடிப்படையாக வந்து அவங்க சங்கத்தில் உறுப்பினராக இருக்கணும்.
இது ரிலேட்டடாக வேறு என்ன சங்கங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் டாப்கஃபோர்டுன்னு சொல்லலாம். டாப்கஃபோர்ட்னா Tamil Nadu State Apex Fisheries Cooperative Federation Limited. Fisheries டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக அந்த டாப்கஃபோர்டு இவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களோட ஃபங்க்ஷன் வந்து மெயினாக சேல்ஸ் டேக்ஸ் எக்ஸம்டட் டீசல்னு சொல்லுவாங்க. மானிய விலையில் டீசல் கொடுக்கறது. அது இல்லாமல் இப்போ இன்ஜின் வந்து மானிய விலையில் கொடுக்குறோம். சப்ளை ஆஃப் வந்து அவுட் போர்டு இன்ஜின் சொல்லுவோம். அவுட் போர்டு, இன்போர்டு இன்ஜின், இதெல்லாம் இந்த இன்ஜின் சப்ளை பண்ணுறது. இதை தாண்டி வந்துட்டு National Federation of Fisheries Cooperatives Limited அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ்கோஃபோர்டுன்னு சொல்லுவாங்க. இதோட செயல்பாடுகள் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ டெத்து கிளைம் இன்சூரன்ஸ் வந்து 2 lakhs கொடுத்தாங்க. இப்போ தான் அதை வந்து குரூப் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் ஸ்கீமாக வந்து மாற்றி 5 lakhs கொடுக்குறாங்க. அது இல்லாமல் வந்து உற்பத்தியை பெருக்கவும் வந்து நிறைய ட்ரைனிங் கொடுப்பாங்க. பல ஆஸ்பெக்ட்ஸில் வந்து ஃபிஷரிஸை டெவலப் பண்ணுறதுக்கு இவங்க நிறைய ஃபண்டிங் சப்போர்ட் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. மீனவர்கள் வந்து லிட்ரஸி ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்குங்கிறதே தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு. ஸோ வந்து அரசாங்கம் இப்போ அதுக்கும் தனி கவனம் செலுத்தி நிறைய வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. பயிற்சி மேம்பாட்டு கொடுத்து அவங்கள வந்து அவங்களோட தகுதியை வந்து மேம்படுத்துறதுக்கும் அவங்களோட வாழ்வாதாரத்தை இதை உயர்த்துவதற்கும் நிறைய ஃப்ரீ ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங்லாம் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாமே கொடுத்து வந்து அவங்க வந்து நிறைய ட்ரெயின் ஆவாங்க, அவங்களோட வாழ்க்கை வந்து இன்னும் மேம்படும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸில் வந்து கவர்மெண்ட் வந்து மீனவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். மீனவர்களோட பையன் வந்து படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, இந்த மாதிரி நலவாரியம் மூலயமாவும் நிறைய வந்து டிபார்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கு.
என்ன முத்து, எல்லா விவரங்களையும் கேட்டுக்கிட்டியா?
கேட்டுக்கிட்டேனே. கூட்டுறவு சங்கத்தோட செயல்பாடுகள், எப்படி சங்கத்துல சேரணும், எத்தனை சங்கங்கள் இருக்கு, எத்தனை உறுப்பினர்கள் இந்த சங்கத்துல இருக்கிறாங்கன்னு கேட்கவே பிரமிப்பா இருக்கு. சங்கத்துல யாரு எப்படி சேர்ந்து பயனடையலாம்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன்.
மீன்பிடி தொழிலுக்கு தேவையான உபகரணங்கள் கிடைக்கவும் இந்த நலத்திட்டங்கள் உதவியா இருக்கே. இந்த வசதிகள் எல்லாம் பயன்படுத்திக்கணும்னா சங்கத்துல சேர்றது அவசியம்னு சொன்னாங்க பாரு.
மீனவர்களுக்கான கல்வி உதவி, திருமண உதவி இதையும் அவங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கணும்.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, எங்கும் கூட்டுறவோங்கிட கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, எங்கும் கூட்டுறவோங்கிட கும்மியடி. நல்லதை செய்வது கூட்டுறவு, இந்த நாட்டுக்கு உழைப்பது கூட்டுறவு. நல்லதை செய்வது கூட்டுறவு, இந்த நாட்டுக்கு உழைப்பது கூட்டுறவு. வல்லமை சேர்ப்பது கூட்டுறவு என்றும் வாழிய வாழிய கூட்டுறவு. வல்லமை சேர்ப்பது கூட்டுறவு என்றும் வாழிய வாழிய கூட்டுறவு. கூட்டுறவு.
முத்து, இவர்தான் மீஞ்சூரை சேர்ந்த D. தீபக். இவங்க ஊர்ல உவர் நீர்ல எல்லாரும் இறால் வளர்க்கறாங்க. ஆனா இவரு மீன்களை வளர்த்து பயனடைஞ்சுக்கிட்டு வாராரு. எப்படி வளர்க்கறாரு, என்ன ஏதுன்னு விவரமா சொல்ல போறாரு. கவனமா கேட்டுக்க.
இறால் வளர்ப்பு தான் இப்போது உங்கள் கிராமத்தை சுற்றி வளர்த்துட்ருக்காங்க இல்லைங்களா?
வளர்த்துட்ருக்காங்க.
ம். இறால் வளர்க்காமல் மீன் வளர்க்குறதுல எதுக்கு ஆர்வம் காட்டுறீங்க?
ஆர்வம் காட்டணும்னா விராலில் வந்து பார்த்திங்கன்னா லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது சார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுக்கு இஷ்டம் இல்லாமல் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டில் மீன் இதில் வரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வண்ண மீன் வளர்க்கலாம் தான் பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் CIBA, Central Institute of Brackish Aquaculture, எனக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு. உங்கள் வாட்டருக்கு இந்தந்த மீன்கள்லாம் வளர்க்கலாம், 100% வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைட்லைன்ஸ் வச்சுட்டு நானாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இப்போ அரௌண்ட் ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கருக்கு வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த உவர் நீர் அதிகமாக இருக்கிறதுனால அதுக்குன்ட்டு தனியாக வளரக்கூடிய மீன்கள் அப்படின்ட்டு அதை தேர்வு செய்து வளர்க்குறோம் இல்லைங்களா?
உபரிநீர். ஆமாம் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நன்னீரில் வளர்க்குற மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரூப்சன், கட்லா, ரோகு, மிர்கால் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மீன்கள் இருக்குது. இது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் வாட்டருக்கு தனியாக மீன்கள் இருக்குது. அந்த மீன் பார்த்தீங்கன்னா கொடுவான்னு சொல்கிற சீபாஸ், ஏஷியன் சீபாஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மீன் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மில்க் ஃபிஷ், அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் துள்ளுன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி பால் மீன் சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மடவை, கிரே முல்லட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மீனை வளர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி சிபா வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஸ்னாப்பர்ன்ற ஒரு கான்செப்ட் எடுத்து வந்திருக்காங்க. அந்த சீடு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பாண்டில் ட்ரை பண்ணல, ஃபியூச்சரில் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதை ட்ரை பண்ணும்போது அதோட ரிசல்ட்டும் நாங்கள் சொல்லுவோம். ஃபுல்லாகவே
ஏன் வண்ண மீன்கள் வளர்க்காமல் உணவு மீன்கள் வளர்க்குறான்னு முடிவெடுத்தீங்க?
சார். ஏன்னா முடிவு எடுத்தோம்னா வண்ண மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா அது அழகானதுக்காக போகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தடைக்காலம் பண்ணும்போது மீன் இல்லாமல் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரோசிங் ஃபிஷஸ் தான் வருது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷஸ் வேணும், கடல் மீனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் தான் இது ட்ரை பண்ணிகிட்ருக்கோம்
இப்போ வேறு என்னென்ன முயற்சிகள் செஞ்சிட்ருக்கீங்க இது மாதிரி?
சார். முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாலிகல்ச்சர்ன்ட்டு ஒன்று பண்ணிகிட்ருக்கோம் சார்.
பாலிகல்ச்சர்னா என்னங்க?
பாலிகல்ச்சர்னால் வந்து பார்த்திங்கன்னா மீனும் எறாவும் சேர்த்து வளர்ப்பது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மீனும் உள்ளாம் எறாவும் சேர்த்து வளர்க்கலாம்
இதில் விற்பனை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குங்க?
சார். விற்பனை வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா டிமாண்ட் தான் சார். நம்ம பயன்படணும்னா கரெக்டாக அந்த பருவ காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீன் தடை வருது பார்த்திங்களா, அந்த டைமில் இது பண்ணலாம்.
என்ன புள்ள, உவர் நீர்ல மீன்களை வளர்க்கலாம்னு எப்படி தேர்வு செஞ்சு என்னென்ன மீன்களை வளர்த்துட்டு வராருன்னு பாத்தியா?
செல்வி, முக்கியமான தகவலை நீ கவனிச்சியா?
என்னது முக்கியமான தகவலு?
மீன்பிடி தடைக்காலத்துல லாபம் பார்க்க உதவுது இந்த உவர் நீர் மீன் வளர்ப்புன்னு சொன்னாரே.
ஆமா ஆமா, நானும் கவனிச்சேன்.
கேட்க கேட்க இவர் சொன்ன எல்லா விவரங்களும் சுவாரஸ்யமா இருந்துச்சு. உவர் நீர்ல இம்புட்டு வாய்ப்புகள் இருக்கிறத நினைச்சா வியப்பா இருக்கு.
மீனு, இறாலு இந்த வளர்ப்புல ஈடுபட்டிருக்கவங்க இவங்க சொன்ன நலத்திட்டங்களையும் பயன்படுத்திக்கிடணும்.
ஆமா ஆமா, திட்டங்களை சரியா பயன்படுத்திக்கும் போது தானே சீரான வளர்ச்சி இருக்கும்.
சரி சரி முத்து, விவரங்க அம்புட்டுதான். வா, அப்படியே பேசிக்கிட்டே நடப்போம். நேரத்துக்கு வீட்டுக்கு போகணுமில்ல.
அதுவும் சரிதான். ஆனா தெரிஞ்சுக்கிட்ட விவரங்கள் ஒன்னா ரெண்டா, புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட நிறைவு இப்ப எனக்கு இருக்கு.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.